நீலகிரி மாவட்டத்தில் கேரட், உருளைக்கிழங்கு போன்ற மலை காய்கறிகளுக்கு அடுத்தபடியாக ஊட்டி பூண்டு அதிக அளவில் பயிரிடப்படுகிறது. குறிப்பாக ஊட்டி, குன்னூர், கோத்தகிரி உள்ளிட்ட சுற்று வட்டார பகுதிகளில் பல ஏக்கர் பரப்பளவில் பூண்டு பயிரிடப்பட்டு வருகின்றது. கூடுதல் மணம் மற்றும் காரத்தன்மை அதிகம் கொண்டிருக்கும் ஊட்டி பூண்டிற்கு வட மாநிலங்களில் அதிக கிராக்கி உள்ளது. இந்நிலையில் ஊட்டி பூண்டின் விலை கடந்த பல மாதங்களுக்கு முன்பு ஒரு கிலோ பூண்டு ரூபாய் முன்னூற்று ஐம்பது முதல் அறுநூறு ரூபாய் வரை விற்கப்பட்டு வந்தது. சமீப காலங்களில் விளைச்சல் அதிகரிப்பு மற்றும் இந்தியாவின் பிற மாநிலங்களிலிருந்து வரும் பூண்டு போட்டியின் காரணமாக ஊட்டி பூண்டின் விலை வீழ்ச்சியடைந்து கிலோ ரூபாய் அறுபது என மிக மோசமான அளவில் சரிந்துள்ளது. இந்நிலையில் மேட்டுப்பாளையம் மண்டியில் நடைபெற்ற ஏலத்தில் குறைந்தபட்சம் கிலோவிற்கு அறுபது ரூபாய் முதல் அதிகபட்சம் நூறு ரூபாய் வரை ஏலம் போனது. தொடர்ந்து விலை வீழ்ச்சி ஏற்பட்டு வருவதால் விவசாயிகள் கவலை அடைந்துள்ளனர்.
மூஞ்சிக்கலம்மா வெள்ளங்காய் எப்படி இருக்கு?
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.